வணக்கம், நான் திருமதி sankareaswari Arumugam. நம்ம கும்பிடுற சாமி எல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் ஒவ்வொரு வாகனம் இருக்கும். இப்போ முருகர் பார்த்தீங்கன்னா அவருக்கு மயில் வாகனம், பிள்ளையார் பார்த்தீங்கன்னா அவர் எலி வாகனத்துல வருவார். அப்புறம் அம்மன் பார்த்தீங்க அப்படின்னா அவங்க சிங்க வாகனத்துல வருவாங்க. ஐயப்பருக்கு வந்து புலி வாகனம்னு சொல்லுவாங்க. இப்படி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வாகனம் இருக்கு. இதுக்கெல்லாம் காரணம் இருக்கு. சனீஸ்வரருக்கு பார்த்தீங்கன்னா காகத்தை வாகனமா அவர் வச்சிருப்பாரு. எதுக்கு வந்து சனீஸ்வரருக்கு காகம் வாகனமா இருக்கு அப்படின்னா அதுக்கு ஒரு காரணம் இருக்கு. சனீஸ்வரருக்கு ரொம்ப பிடிச்ச நிறம் எது அப்படின்னா கருப்பு நிறம் தான். அவருக்கு நீங்க சாத்துற வஸ்திரம் பார்த்தீங்கன்னா அந்த துணி கட்டுறது எல்லாமே கருப்பு நிற துணி தான் கட்டுவாங்க. அவருக்கு எதால அபிஷேகம் பண்ணுவாங்க அப்படின்னா எள் எண்ணெயால. நல்லெண்ணெய் இருக்குல்ல, அதுதான் எள்ளு கருப்பா இருக்கும், அதுல போடுற கருப்பட்டியும் கருப்பா இருக்கும். இந்த எண்ணெயை தான் வந்து அவருக்கு அபிஷேகம் பண்ணுவாங்க. ஆஹ் இது மாதிரி அவர் சம்மந்தப்பட்ட எல்லாமே அந்த கருப்பு நிறத்துல இருக்கும். அதனால காகமும் கருப்பு நிறத்துல இருக்கிறதுனால அவரோட வாகனமா ஆயிடுச்சா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கலாம் நமக்கு. ஆனா உண்மை என்ன அப்படின்னா இந்த சனி பயிற்சி வரப்போகுது, டிசம்பர் இருபதாம் தேதி சனி பயிற்சி சொல்றாங்க. சனி தசை இருக்கு அப்படின்னா ஒருத்தருக்கு வந்து உங்க சனி பிடிச்சிருக்குப்பா, பார்த்து வச்சு நடந்துக்கோப்பா அப்படின்னு யாரும் சொன்னாங்க அப்படின்னா அதை சரி செய்யறதுக்கு என்ன செய்யணுமா, ஒரு பெரியவர் சொன்னாரு. அவருடைய வாகனமான காகம் இருக்கு பார்த்தீங்களா, அது எப்பவும் கூட்டமா ஒற்றுமையா இருக்கும். அது போல ஒருத்தருக்கு சனி பிடிச்சிருக்கு, அதுல இருந்து விலகணும், அதுல இருந்து பாதுகாப்பா இருக்கணும்னு நினைச்சாங்க அப்படின்னா எல்லாரு கூடயும் ஒற்றுமையா இருக்கணும். பெரும்பாலும் கூட்டு குடும்பத்துல இருக்கிறது நல்லது அப்படின்னு சொல்றாங்க. அதுக்காகத்தான் சனீஸ்வரர் காகத்தை வாகனமா வச்சிருக்காரு. நன்றி.